வாங்க இன்றைக்கி தாளித்த தக்காளி சாதம் எப்படி செய்யணும்னு பார்க்கலாங்க. குழம்பு ரசம்லாம் வைக்க நேரம் இல்லையா, சாதம் மட்டும் வடித்தா போதுங்க. இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள், டேஸ்ட் நல்லாயிருக்கும். அதுக்கு வந்து ஒரு 4 ஸ்பூன் அளவுக்கு ஆயில் சேர்த்திக்கலாம். 2 ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்தி இதை நல்லா சூடேற்றிக்கலாங்க. நல்லா சூடேறினதுக்கப்புறமா 1 ஸ்பூன் சோம்பு, 2 பட்டை, கிராம்பு, 2 அன்னாச்சிப்பூ, வந்து ஏலக்காய், பிரியாணி இலை சேர்த்து இதை நல்லா வறுத்துக்கலாங்க. அதை வதக்கிக்கலாம். நல்லா வதங்கினதுக்கப்புறமா கட் பண்ணி வச்சுருக்க பெரிய வெங்காயம் 2, 2 பச்சை மிளகாய், கருவேப்பிலை சேர்த்து இதையும் நல்லா வதக்கிக்கலாங்க. வெங்காயத்தை வந்து நீல வாக்கில் கட் பண்ணி எடுத்துக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கி வரட்டும். வெங்காயம் வதங்கினதுக்கப்புறமா கொஞ்சம் புதினா இலை, கொத்தமல்லி இலை சேர்த்து இதையும் அந்த எண்ணெயிலேயே நல்லா வதக்கிக்கலாங்க. இப்படி வதக்கும் போது நல்லா வாசமாக இருக்கும். வதக்குனதுக்கப்புறமா இதில் வந்து 1 ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்திக்கலாங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்து இதையும் பச்சை வாசம் போக நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். இது டேஸ்ட் ரொம்பவே நல்லா இருக்குங்க. ஆனால் சிம்பிளாகவும் இருக்கும், டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். 1/2 ஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள், 1 ஸ்பூன் தனி மிளகாத்தூள் சேர்த்து அந்த எண்ணெயிலே இதையும் நல்லா வதக்கிக்கலாங்க. நல்லா பச்சை வாசம் போக வதங்கி வரட்டும். ஒரு 5 தக்காளியை கட் பண்ணி வச்சுருக்கோம் பொடி பொடியாக, அதையும் சேர்த்திக்கலாங்க. சேர்த்து தக்காளி நல்லா கரைஞ்சி வர அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுக்கலாங்க. இது தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்திக்கலாம். உப்பு சேர்த்துட்டு இது நல்லா கலந்து விட்டுக்கலாங்க. அளவுக்கு நல்லா வதங்கினதுக்கப்புறமா நீங்கள் வந்து சாப்பாடு வந்து ஆற வச்சு எடுத்து வச்சுருக்கோம், அதை சேர்த்திக்கலாங்க. எப்பயுமே ஆற வச்சு சேர்த்தும் போது தான் சாப்பாடு நல்லா நமக்கு உதிரி உதிரியாக கிடைக்கும். இல்லைன்னா குழஞ்ச போன மாதிரி ஆயிரும் சூட்டில் கலந்தோம்னா. இப்படி சாப்பாடு நல்லா ஆறுனதுக்கப்புறமா அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சு இது நல்லா கிளறி விட்டுக்கலாம். இந்த அளவுக்கு கிளறி எடுத்துக்கலாங்க. பார்த்தீங்கன்னா தெரியும் சாப்பாடு நல்லா உதிரி உதிரியாக வந்திருக்குங்க. அவ்வளோதாங்க, தாளித்த தக்காளி சாதம் டக்குன்னு ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் செஞ்சு பாருங்கள். வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.